Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய லக்னம் மீனமாக இருந்தால் இந்த பலன்கள் பெரும்பாலும் உங்களுக்கு ஒத்து வரும். அதனால தான் லக்ன பலனை பற்றி நம்ம சொல்கிறோம். ஏன் லக்ன பலன் பார்க்கணுங்கிறதுக்கு கடந்த காலங்களில் நிறைய விளக்கங்கள் கொடுத்தாச்சு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், குரு பகவான் 11ஆம் தேதி வக்கரமாகிறார். சனி பகவான் நவம்பர் 28ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார். புத பகவான் 23ஆம் தேதி வக்கரமாகிறார். ஆக 2 கிரகம் வக்கரம், ஒரு கிரகம் வக்கர நிவர்த்தி இந்த மாதம் இருக்குது. அடுத்தபடியாக சூரிய பகவான் 2 ராசியில் சஞ்சாரம், சுக்கிர பகவான் 2 ராசியில் சஞ்சாரம், புத பகவான் 2 ராசியில் சஞ்சாரம். ஆக 3 கிரகங்கள் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறது. இதெல்லாமே இந்த மாதம் நமக்கு நடக்கக்கூடிய பலன்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இன்ப துன்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருப்பதற்கான வாய்ப்புகள், நம்முடைய சிந்தனைகள் வேறு விதமாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இதையெல்லாம் ஏற்படுத்தும். அதனால தான் இந்த மாதம் இந்த நமக்கு என்ன செய்ய போதுங்கிறத, கிரகங்களால் நமக்கு ஏதாவது நன்மைகள் உண்டா அல்லது அவர்களால் நமக்கு ஏதாவது துன்பங்கள் இருக்கா, அதிலிருந்து மீள்வதற்கான இறை வழிபாடு என்ன, இதை நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் லக்னத்தில் சனி பகவான் இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் சஞ்சரிக்கிறார். அடுத்தபடியாக உங்களுடைய லக்னத்துக்குரிய அதிபதி யாருன்னா குரு. அவர் இந்த மாதம் 11ஆம் தேதி 5ஆம் இடத்துல வக்கரகதிக்கு வர்றார். பொதுவாக 5 அப்படின்னாலே மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம், இறை வழிபாடுன்னு அர்த்தம், இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்புன்னு அர்த்தம், எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் உண்டு. அது மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் 11ஆம் தேதி உண்டு. யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்ருக்கிறவங்க அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். என்ன ஒன்றுன்னா உங்கள் லக்கணத்துக்கு 12ல் ராகு இருக்கார். அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் எதுலையாவது முதலீடு பண்ணுங்கள், பண வசதி இருந்தால். இல்லைன்னா நீங்கள் வந்து தேவையற்ற ஒரு சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். 12ஆம் இடம் விரயம், நஷ்டம் அல்லது வைத்திய செலவுகள் அல்லது முதலீடு, இதுதான் அதுக்குள்ள இடம். அங்கே ராகு இருக்கிறது. வெளியூரில், வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் முதலீடு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இந்த காலங்களில் உங்களுக்கு யாரெல்லாம் பேச்சு தொழிலாக வச்சிட்ருக்கீங்களா, வருமானங்கள் பரவாயில்ல. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிகள் சித்திக்குமா? ஒரு பக்கம் நீங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் நல்லா யோசித்து செய்யுங்க. லைஃப்பில் எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும் அப்படின்னு டிசைட் பண்ணுங்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் மூவ் ஆகுங்க, பரவாயில்லாமல் இருக்கும். ஒரு தடவைக்கு 2 தடவை அல்லது 3 தடவை முயற்சி பண்ணால் மட்டும்தான் இந்த மாதத்தில் உங்களுடைய அத்தனை எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் வரும். இல்லைன்னா சுமார் தான். ஏன்னா உங்கள் லக்னத்திலே சனி இருக்கார், அவர் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்குறார். 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்தாலே காலதாமதம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஆக இந்த மாதம் சுறுசுறுப்பாக இருங்க, சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், எது நல்லது கெட்டதுங்கிறத டிசைட் பண்ணுங்கள், அதன் அடிப்படையில் மூவ் ஆகுங்க. எல்லாரையும் வாழ்க்கையில் நம்பித்தான் ஆகணும். அதனால் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிறத இறைவன் உங்களுக்கு இந்த மாதம் உணர்த்துவார். ஸோ இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம் இருக்கும். அதில் சின்ன சின்ன வருத்தங்கள், அந்த பயணத்தால் பிரச்சனைகள் இருந்தால் கூட ஒரு பக்கம் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஃபியூச்சரில் இருக்குது. ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்காதவங்களுக்கு நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான சுச்சுவேஷன் ஏற்படும். வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவீங்க. ஒரு பக்கம் உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்படும். நெருங்கிய உறவுகள் நம்மளை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நம்ம பிரிய வேண்டிய காலம் இருக்குது. இன்னொரு பக்கம் உறவுகளால் ஒரு சில நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு. ஆக மீன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் இடத்துல குரு இருக்கிறது. எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு முதல்ல சொன்னேன். ஸோ அது மிகப்பெரிய நன்மை. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துல கேது இருக்கார், அவரும் சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறது. வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். ஏன்னா கேது இருந்தால் ஒரு பக்கம் வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு கொடுத்தா கூட வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஏன்னா கேது வாங்கின சாரம் சுக்கிரன், அவரும் உங்கள் லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல இருக்கார். 8 நாளே வேலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்குது. வேலையில் ஒரிஸ் இருக்கும், மன அழுத்தம் இருக்கும், டென்ஷன் இருக்கும், மற்றவங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரிஸ் இதெல்லாமே தான் 8. ஆக இந்த காலங்களில் யாரும் உங்களுக்கு பெருசாக கோஆப்ரேட் பண்ணுறதுக்கோ அல்லது சப்போர்ட் பண்ணுறதுக்கோ சப்பார்டினேட்டோ சுப்பீரியரோ எல்லாருமே உங்களுக்கு சுமாராக தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் யாரையும் ஃபேஸ் பண்ணி இல்லாமல் நீங்களே சுயமாக ஒவ்வொரு விஷயத்தையும் டீல் பண்ணுங்கள் அப்படின்னா மட்டும்தான் ரொம்ப பெரிய லெவலில் பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் முதலே சொன்ன மாதிரி எஃபர்ட் எடுங்க, நீங்கள் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்க அவ்வளோக்கு ஓரளவுக்கு போராட்டங்கள் உங்களுக்கு குறையும். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வேலைக்காரங்களை நல்ல ஒரு ஸ்கில்டு லேபரை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது.
ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலும் லோன் வாங்குறதெல்லாம் குறைச்சிக்கோங்க. இது ரொம்ப இந்த மாதம் முக்கியம். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், கேது இருக்கார், அவர் சுக்கிரன் சாரத்தில் இருக்கார். யாருக்கெல்லாம் விஷனில் ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்டமனில் பிரச்சனைகள், கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். ஒருவேளை எனக்கு லோன் பெருசாக இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனம். எதிரிகளை ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், யாரையும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஹேரிங் வளர்க்குறதா ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணிடுங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஒருவேளை பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா யாரையாவது கூட்டு சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த தொழிலில் பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இது வரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. குறிப்பாக சனி பகவானுடைய தொடர்பு உங்களுடைய 7ஆம் இடத்துக்கு காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு, நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. லைஃப்பில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான கிரகங்களுடைய வலிமை அப்படி இருக்குது. இதுதான் காரணம். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறேன் தாராளமாக பண்ணுங்கள். ஹையர் எஜுகேஷனுக்காக யாரெல்லாம் other state other country move பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகலாம். இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் இடத்துல குரு இருக்கார். அவரும் உங்களுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது. பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் அடக்கி வாசிங்க. இந்த மாதத்தில் நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு தாராளமாக அது வர்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் இந்த மாதத்தில் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெளியூரில் பண்ணுங்கள். குறிப்பாக நான் பிஹெச்டி பண்ணுறேன், ரிசர்ச் பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். இந்த மாதம் அரசியல் இருக்கிறவங்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து இருக்குது. ஆனாலும் பெருசாக ஒன்றும் சொசைட்டியில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை நார்மலாக தான் இருக்குது. இந்த மாதத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா மகசூல் லாபம் வருமானங்கள் உண்டு. இந்த மாதம் தேவையற்ற குழப்பங்கள் சிந்தனைகள் அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இந்த மாதம் முழுவதுமே துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. விநாயகருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடு, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளையும் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தாயாரையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுடைய தன்மையும் குறையும். நன்றி, வணக்கம்.